அன்பான அணில் குடும்பம். அப்பா, அம்மா, மூன்று குட்டி அணில்கள் இனிதே வாழ்ந்து வந்தன. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குழந்தைகளை கொஞ்சி அன்பு மொழி பேசுவார் அணில் அப்பா. ஒரு நாள் யோசித்தார். பொறுப்பான அப்பாவாக யோசித்தார், சுவாசித்தார். இந்த சிறிய வீடு வசதி என் பிள்ளைகளுக்கு போதாது. இனி கடுமையாக உழைக்க வேண்டும். பெரிய வீடாக கட்டிக்கொள்ள வேண்டும். வசதி வாய்ப்புகளை எல்லாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும். அதற்காக உழைப்பேன். கவலை கொண்ட அப்பா கடுமையாக உழைக்க ஆரம்பித்தார். இரவு பகலாக ஓடி ஓடி உழைக்க ஆரம்பித்தார். செல்வங்களை கொண்டு வந்து குவிக்க ஆரம்பித்தார். அரண்மனை போலானது அணில் வீடு. விலை உயர்ந்த புழங்கு பொருள்களோடு, அனுதின அன்றாட அறுசுவை உணவோடு ராஜ வாழ்க்கையானது அணில் வீடு. ஆனால் முன்பு போல் இல்லை அணிலப்பா. அம்மாவிடம் அன்பு காட்டுகிறதில்லை, பிள்ளைகளிடம் கொஞ்சி பேசுகிறதில்லை. அதற்கெல்லாம் அவருக்கு நேரமும் இல்லை. வாடிப்போனார்கள் வாண்டுகள். அப்பாவின் அன்புக்காக ஏங்கி போனார்கள். ஏங்கிய மனதோடு ஒரு நாள் முறையிட்டார்கள். முன்பு போல் நீங்கள் எங்களோடு பாசமாய் விளையாடுகிறதில்லையே, ஏனப்பா? முறையிட்டவர்களிடம் முறைத்து நின்றார் அனிலப்பா. சனியன்களா, உங்களோடு கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தால் காசு பணம் எப்படி சேர்ப்பது? இது செயற்கை நுண்ணறிவு காலம். தேவையான பொருள்களை ஓடி தேடி சேர்க்க வேண்டாமா? உங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைக்க வேண்டாமா? போய் அவரவர் அறைகளில் தூங்குகள், போங்கள். கொஞ்சலாம் கொஞ்சல். கத்தி விரட்டிய களைப்பில் தூங்கி போனார் அப்பா. கூடி பேசின குஞ்சுகள் முடிவெடுத்தன. அம்மாவிடம் போய் நின்றன. தங்கள் கோரிக்கையை முன்வைத்தன. அம்மா, அவர் எவ்வளவோ பொருள்களை வாங்கி வந்து குவிக்கிறார். அப்படியே எங்களுக்கு ஒரு அன்பான அப்பாவையும் வாங்கி வரச் சொல்லுங்கள். பொருள்கள் மட்டுமே நிரம்பிய வீட்டிலே பொருள் இருக்காது, பொருண்மை இருக்காது, அருள் இருக்காது, ஆன்மீகமும் இருக்காது. வசதியான அப்பா, அன்பான அப்பா, இதில் எதற்காக உன் வீட்டில் அதிக ஓட்டம்?